போன் தான் நான் சொல்றேன்.
நீ இருந்து பாப்பா உங்க அப்பா கூட. நீங்க அவருக்கு அவருக்கு தான் பிறந்திருக்கீங்க, அவரு கூட இருந்துங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். எங்க அம்மா அப்பா எங்களுக்கு தான் சோறு போட முடியும்.
இல்ல இல்ல, அவனையும் கூட்டிட்டு போய்க்க, என்னால முடியாது.
ஏன் அவங்களுக்கு கூட்டின்னு போவா? நீ நீ மட்டுமே பிறக்கல அவருக்கு, அவன் தான் பிறந்திருக்கிறா. அவர் பார்த்துப்பாரு. காரணம் யாருன்னா அவங்க பார்த்துக்க போறாங்க. உன்னை நான் சொல்லலை. உன்னை பார்த்துக்க சொன்னாங்க? உன்னை சொன்னாங்களா என்ன?
அவன் பாத்துக்க தான் சமாளிக்கலாம் முடியாது, கூட்டிட்டு போ.
என்னது திருப்பி சொல்லு.
சமாளிக்கலாம் முடியாது, கூட்டிட்டு போன்ட்டேன்.
சம்பாதிக்கல முடியாதா? ஏன் உங்க அப்பா சம்பாதிக்கிறது நீ ஏன் நொட்டிக்கலாம்னு பாக்குறியா?
சம் சமாளிக்க முடியாதுன்ட்டேன்.
ஏன் நீ சமாளி நீ என்ன சமாளிக்கிறது? பெத்தவர் அவரு பாத்துக்க போறாரு, உனக்கு என்ன? உன்னை பாத்துக்க நான் சொல்லவே இல்லையே. உன்னை கிட்ட நான் பேசுறேனா ஃபர்ஸ்ட்? உங்க அப்பா அவங்க அப்பா கிட்ட நான் பேசுறேன்.
நீ என்ன என்கிட்ட பேசுற?
உன் நீ யாருன்னு எனக்கு தெரியாது, போ.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
அவ்வளவுதான். தெருவுல கடந்து வந்திருக்கிற நீ, போ. வானத்திலிருந்து அப்படியே பறந்து வந்து குதிச்சுட்ட. உங்க அப்பா அப்படியே தூக்கி அப்படியே மடியில வாங்கிக்கிட்டாரு. கடவுள் வரம் கொடுக்குறாரு இல்ல, அந்த மாதிரி. ஏன் அது வாயை மூடிக்கு தெரியுமா? நீ வந்து ஒரு வேளை யூடியூப்ல போட்டா எல்லாரும் பார்த்து இவ்வளவுதான் கேவலமா நினைப்பாங்க.
என்கிட்ட எல்லா கலரும் இருக்காது, உன்னால ஒண்ணு கூட முடியாது.
அவಳು பேசுறது அவளுக்கே தெரியும். அதுக்குதான்
பரவாயில்ல, நான் பேசுறது கேவலமாலாம் தெரியாது.
நீ பேசுறது கேவலம் தான் தெரியும்.
பரவாயில்ல, இருக்கட்டும். எனக்கு என்ன வந்து நான் ஆயிரம் பேர் பார்த்தாலும் தே- தேவையான நினைக்கிறேன்.
ஆஹ் ஏன் அழுகுற? பேசுறத பேசு, ஏன் அழுகுறன்ற நானு? நீ எல்லாம் ஒரு பொண்ணே கிடையாது முதல்ல எனக்கு தெரிஞ்சு.
நீ மட்டும் பொண்ணா?
நான் பொண்ணு கிடையாது, போயிடுறேன், நீ இருந்துக்கோ.
போ. எதுக்கு இங்கே இருக்க இன்னும்?
அங்க போட்டோ எடுத்துருக்காங்க போல, போட்டோ எடுத்துட்டு இருக்குது அப்படியே.
போறேன் சொல்லிட்டேன் நான். நான் பேசுறது பதில் வீடியோ எடுத்து போட்டு உனக்கு திமுறா? நான் கேட்கறேன். அவன் எப்படி பேசுறான் பதில் சொல்ல உனக்கு துப்பு கிடையாது. என்ன நீ போய் வீடியோ எடுத்துன்னு கிடக்குற?
பாக்ஸ் வீடியோ எடுத்துட்டு அழுகுது.
நான் போயிடுறேன். ஏன்னா ஒன்றும் ஒன்று துப்பு இல்லை. எங்கள் அம்மா அப்பா சோறு போட்டாச்சும் வளர்க்க முடியும்.
எப்பா சாமிய
உங்களால் உங்களால் வளர்க்கலன்னு கூட சோறு போடுவாங்க அம்மா அப்பா, அது போதும் எனக்கு. நான் எங்கனாச்சும் போ வேலை செஞ்சுட்டு என் பிள்ளை நான் படிக்க வச்சு அம்மா வீட்டுக்கு தான் போவேன். எங்கே போவேன்? எங்கே போனால் உலகத்துல வாழ முடியுமா? அது சொல்லி எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் நான் போகிறேன். அவங்கக்கிட்ட இருந்துட்டு நான் எங்கனாச்சும் வேலைக்கு போவேன். போ. இல்லை அவன் பேசுற நீ பதில் சொல்ல மாட்டேங்கிற, என்ன உனக்கு? உனக்கு என்னன்ற நானு நான் நான் இருக்க மாட்டேன், நான் போயிடுறேன், போ.
சொல்வா.
நான் கிளம்பி போக போறேன். நீ உங்க அப்பா கூட இருந்துக்க சூரிய தேவா.
ஐயோ,
ஏன் என்னால சம்பாதிச்சு படிக்க வைக்க முடியாதுப்பா.
ஆ? உனக்கே உரிமை இருக்குது, நீ போய் இருந்துக்கோ, நல்லா படிச்சுக்கோ. உங்க அப்பா சம்பாதிச்சு பண்ணுவாரு, படிக்க வைப்பாரு. நல்லா படிச்சு பெரிய ஆளாவு. யார் வேணான்றாங்க? என்கிட்ட இருந்தா நீ படிக்க வைக்க முடியாது உன்னால, என்னால உனக்கு. ஏன்பா செல்ல நோண்டுற வேலையில நிப்பாட்டிட்டு நான் கேட்கறது பதில் சொல்லு.
சரி சரி.
அப்பா கூட இருந்துக்கிறியா? ஆ ஆ என்ன வாய் திறந்து சொல்லு.
ம்.
ஏன் என்ன பண்ணுவாங்க உனக்கு? ஏன் பயப்படுறா? ஏ உங்க அப்பாக்காக நீ இருக்கணும், அவளுக்காக நீ அதுக்கு ஓடிடும். கொஞ்ச நாள் இருந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு அவ சுயநலவாதி. எனக்கு சொல்ற வார்த்தை உங்க அப்பாக்கே சொல்லும். வேலை அவசரமெல்லாம் முடிஞ்ச பிறகு அது தெரியாத உனக்கு? இப்ப எனக்கு சொன்னால அவ போயிடன்ட்டு பெத்தவளன்னு கூட மரியாதை இல்லாத. அதே மாதிரிதான் உங்க அப்பா கூட படிக்க அவ அவ சொந்த காலில் அவ நிற்கும் போது அவ படிக்கலாம் முடிஞ்ச அவ வேலை முடிஞ்ச பிறகு அவங்க உங்க அப்பா கூட அப்படிதான் சொல்லுவா. நீ என்ன பொண்ணு தானே, நானு நான் பெத்து பெத்துட்டா நீ கடமைக்கு படிக்க வச்சா அததான் அதேதான் சொல்லுவான். அது கடமைக்கு படிக்க வச்சா முடிஞ்சு போயிடுச்சு. என்கிட்ட ஏன் இருக்க, நீ தான் பெத்து வச்சிருக்கல உன் புள்ளைய, அவன்கிட்ட போய் இருந்துக்கன்னு சொல்லுவா அவ. நான் சொல்ற பாரு, இதுதான் நடக்கும்.
ஐயோ.
அதனால உங்க அப்பாக்காக நீ இருந்துக்கோ. ஏன் அவன் மட்டும் தான் படிச்சுட்டு நல்லபடியா போகணும், நீயும் தான் படி உங்க அப்பா சம்பாதிக்கிறதுல.
ஐயோ.
ஆ அம்மா பின்னாடியே சுத்தலாம்னு பாக்குறிய நீனு?
ம்ஹும்.
ஆ நான் போயிட்டு இருப்பேன். உங்களோட படிப்புக்காக தான் நான் இருக்க வேண்டியதா இருக்குது, தெரிஞ்சுக்கோ. ஆந்திராவுக்கு போனா அந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் வரும். ஆரம்பத்துல இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. அதனால நீ இங்கே இருந்துக்கோ. நான் என்ன போக சொல்றாங்க, நான் போயிடுறேன்.
யாரு?
அவதான் சொல்றாளே, வீட்டுல ஒருத்தி இருக்கிறாள. என்னடா இருந்துக்கு போயா இல்லையா? நீ இங்கேயே படிச்சு இருப்பா. நீ காலைல ஏஞ்சிட்டு குளிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு எதனா சாப்பாடு இல்லைன்னா அப்பாவுக்கு ஹோட்டல்ல வாங்கி கொடுக்க சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஐயோ.
ஒன்று செஞ்சு போட சொல்லு, போட்டோம் இல்லைன்னா வாங்கி கொடுக்க சொல்லு. பட்டினி இருக்க முடியுமா? படிக்கிறது புக்ஸு நோட்டு எதனா தேவைப்பட்டா எக்ஸ்ட்ரா பென்சில் பேனெல்லாம் வாங்கிக்கோ கேட்டுட்டு. என்கிட்ட கேட்குறல்ல, அது மாதிரி உங்க அப்பா கிட்ட கேளு. உங்க அப்பா என்ன தின்னுடுவாரா? என்னப்பா ஏன் சோகமாயிட்ட? பதில் சொல்லணும். நான் அப்பப்போ வந்து உன்னை பார்த்துட்டு போயிடுவேன், சரியா?
ம். ம்.
அப்பனா இருந்துக்கிறியா அப்பா கூடயே?
ஆ.
சரி.